ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோ வந்து கோஸ்ட் வீடியோ, ஹவுஸ் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பாட்டு இருங்க, கேட்குது இல்லையான்னு தெரில, இருங்க உள்ளே போய் பேசுகிறேன். போன வீடியோ வந்து இலாகாய் சேனலில் வந்து கோஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். அந்த பேய் பங்களா வீடு சுற்றி பார்த்துட்டு காமிச்சிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ஐயோ எனக்கே பார்த்தா பயமாக இருக்குது, குழந்தை வீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி வீடெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாதீங்க, வீட்டுக்குள்ளே போகாதீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால தான் வந்து நான் வந்து குளிச்சுட்டு சரி நம்ம பையனை வந்து போய் கூட்டிகிட்டு வரணும் ஆதிரனை. கூட்டிகிட்டு வரலைனாலும் காயத்ரி ஒடியாந்துருவா, அது வேறு விஷயம். போய் கூட்டிகிட்டு வரணும், அதனால் குளிச்சுட்டு போய் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குளிச்சுட்டேங்க. அங்கே வரேன், குளிச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இங்கே பாருங்கள், சாம்பிராணி பற்ற வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சரிங்களா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிட்டேன். இனிமேல் வந்து ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வீடியோ போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. போடலாமா வேண்டாமா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் போடலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிவிட்டு அதனால் உங்களுக்கு அப்டேட் பண்ணணும், இல்லைன்னா திட்டிகிட்டே இருப்பாங்க கமெண்டில் வந்து, அதனால் வந்து சொல்லிடலாம்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.